Elon Musk நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான ஒரு பிஸ்னஸ்மேன். இவரோட பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டெஸ்லா மூலமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் லான்ச் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக விண்வெளி ஆராய்ச்சிகள் எல்லாம் ஈடுபட்டுட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பிரபலமான விஷயம் என்ன அப்படின்னா, ட்விட்டர் அப்படின்னு இருந்த ஒரு பிரபலமான சமூக வலைத்தளத்தை அவர் வாங்கி அதை எக்ஸ் அப்படிங்கிற பெயரில் இப்போவும் செயல்பட்டுக்கிட்டு வருது. சரி, இதெல்லாம் எதுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, எப்பவுமே ரொம்ப சேலஞ்சிங்கான ரொம்ப பிரபலமான பிஸ்னஸ் எல்லாம் அக்வயர் பண்ணுறதுல Elon Musk எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் Elon Musk சைட்ல இருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, எப்படி நம்ம WhatsAppலாம் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி எக்ஸ்ல X Chat அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்துறாங்க. இந்த X Chat எப்படி ஒர்க் ஆக போகுது, நம்ம கிட்ட இருக்கிற WhatsApp விட இது என்னென்ன விதத்துலலாம் இன்னும் பெட்டராக இருக்க போகுது, இல்லை இதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குது, யாரெல்லாம் இதை பயன்படுத்த முடியும், இதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் கட்டணங்கள்லாம் வைக்க போறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கிட்டையுமே இன்னைக்கு வாட்ஸ்அப் இருக்கு. வாட்ஸ்அப் நம்ம வாழ்க்கையில ஒரு அத்தியாவசிய தேவையாக கூட மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இதுவே நீங்கள் சைனா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கிட்ட WeChat அப்படின்னு ஒரு செயலி இருக்கு. இது மூலமா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுக்கோ இல்லை அவங்க தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்கோ வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு போட்டியாக தான் X Chat அப்படின்னு ஒன்று Elon Musk அவர்கள் அறிமுகப்படுத்துறாரு. இதுக்கான பிளான் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ஜூன் மாசத்துல இருந்தே இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை இப்போ அஃபிஷியலாக லான்ச் பண்ணவும் செஞ்சுட்டாங்க. இந்த எக்ஸ்சாட்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்ன, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயமா அவங்க சொல்றது இது ரொம்ப சேஃபான ஒரு ப்ராடக்ட். யார் மெசேஜ் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கும் எண்ட் யூசருக்கும் நடுவில் மட்டும்தான் இந்த தகவல் பரிமாற்றம் இருக்கும். இதை தாண்டி எந்த ஒரு மூணாவது நபராலையும் இந்த தகவல்கள் எல்லாம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா எக்ஸ் நிறுவனத்தாலேயே இந்த தகவல்கள் எல்லாம் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு செக்யூர்டான ஒரு பிளாட்ஃபார்மா தான் இந்த X Chat இருக்க போகுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த ப்ராடக்டோட ஹைலைட்டா அவங்க மென்ஷன் பண்றதே நம்ம முன்னாடியே சொன்ன இவங்களோட செக்யூரிட்டி ரீசன்ஸ் சொல்றாங்க. ரொம்ப செக்யூர்டான ஒரு ஆப் அப்படிங்கிறதும், வாடிக்கையாளர்களோட பர்சனலான விஷயங்கள் எதுவுமே வெளியில போகாது அப்படிங்கிறதும் ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கு. ஸோ இதை பில்ட் பண்றதுக்கு பிட்காயின் மாதிரியான ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை பயன்படுத்திருக்கிறதாகவும், ரஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்ற கம்ப்யூட்டர் லாங்குவேஜை பயன்படுத்தி தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த எக்ஸ்சாட்ல வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, இதுல நார்மலா நீங்க உங்களோட WhatsAppல இல்ல இன்ஸ்டாகிராம்ல பயன்படுத்துற மாதிரி தான் ஒருத்தரோட ஒருத்தர் சேட் பண்ணிக்க முடியும். ஃபோட்டோஸ், வீடியோஸ், டாக்குமெண்ட் இது எல்லாத்தையுமே நீங்க அனுப்பிக்க முடியும். ஃபோன் நம்பரே இல்லாம எக்ஸ் காலிங் மூலமா நீங்க ஒருத்தங்க கிட்ட ஃபோன் காலோ இல்ல வீடியோ காலோ பண்ணிக்க முடியும். இது எல்லாமே நீங்க பண்ணும்போது உங்களோட தகவல்கள் எதுவுமே வெளியில போயிடாம ரொம்ப செக்யூர்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Elon Musk தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது இவங்களோட ஸ்பெசிஃபிகேஷன்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டைமர் செட் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க அனுப்புற மெசேஜ் ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா எரேஸ் ஆயிர மாதிரி செட் பண்ணிருக்காங்க. இந்த டைமரை உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கிற ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ நாள்ல அந்த மெசேஜ் உங்களுக்கு டிசப்பியர் ஆகணும் அப்படிங்கிறதையும் நீங்க சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் எக்ஸ் சாட்ல இருக்க போற எக்ஸ்க்ளூசிவான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதை பயன்படுத்துறதுக்கு இப்போ ஐபோன் யூசர்ஸுக்கும் டெஸ்க்டாப்ல கனெக்ட் பண்ணி எக்ஸை யூஸ் பண்றவங்களுக்கும் இப்போ அந்த அப்ரூவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரத்துல இதை ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அடுத்தது இந்த X Chat ஆப்லேயே இன்னும் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொண்டு வர இருக்கிறதாகவும் இதெல்லாம் எக்ஸோட ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் இருப்பாங்கல்ல, ப்ரீமியம் பே பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக தர இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப்புக்கு ரைவல் மாதிரி இந்த X Chat இருக்க போகுதா அப்படிங்கிறத சமூக வலைதளங்களில் பலரும் பதிவிட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த லான்ச்சை எப்படி பார்க்குறீங்க? X Chat மாதிரியான ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வரும்போது அதை யூஸ் பண்ணி பார்க்குறதோ இல்லை WhatsApp மாதிரியான விஷயத்தை குவிட் பண்ணிட்டு இதுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.